என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என கூறப்படும் ஏடிஎஸ்பி வெள்ளத்துரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
வெள்ளத்துரை சஸ்பெண்ட் பின்னணியில் ஒருபுறம் கொக்கி குமார் வழக்கு, மறுபுறம் வீரமணி தொடர்பாக உள்துறை செயலகம் விசாரணை நடைபெற்ற நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் வெள்ளத்துரை. எஸ்ஐ கொலைக்கு 2 என்கவுண்டர் வழக்கை முடித்த சிபிசிஐடி. அப்படியானால் வெள்ளத்துரை சஸ்பெண்ட் பின்னணி என்ன? ரவுடிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தும் போலீஸ் அதிகாரி பெயர் என்ன என்று கேட்டால் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துரை என்றே கூறலாம். வெள்ளத்துரை ஒரு மாவட்டத்தில் இறங்கிவிட்டார் என்றால் ரவுடியிசம் கட்டுக்குள் வந்துவிடும் என்பது பொதுமக்களின் நம்பிக்கை. சென்னையை பயத்தில் உறைய வைத்த ரவுடி அயோத்திக்குப்பம் வீரமணி, சந்தன கடத்தல் வீரப்பன் ஆகியோரை என்கவுண்டர் செய்த சிறப்பு படையில் உறுப்பினர் இவர். மதுரையின் சில ரவுடிகள் கவியரசு, முருகன் என்கவுண்டர் பின்னணியிலும் இவர் இருப்பதாக சொல்வார்கள். இப்படி 12க்கும் மேற்பட்ட என்கவுண்டர்களின் பின்னணியில் இருந்தவர்தான் வெள்ளத்துரை. சமீபத்தில் கூட சென்னை புறநகர் பகுதியில் அச்சுறுத்தலில் ஈடுபட்டு வந்த ரவுடிகளை பிடிக்க சிறப்பு கூடுதல் காவல் கண்காணிப்பாளராக தமிழக அரசால் நியமிக்கப்பட்டார் வெள்ளத்துரை. இப்படி காவல்துறையில் செல்வாக்கு மிக்கவராக விளங்கிய வெள்ளத்துரை ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பு பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது காவல்துறையினர் மத்தியில் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மத்தியிலும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக வெள்ளத்துறைக்கு அமைதியான முறையில் ஓய்வளிக்க வேண்டும் என காவல்துறை சார்பில் பரிந்துரை செய்யப்பட்ட நிலையில் இந்த நடவடிக்கை அவர் மீது பாய்ந்துள்ளது. எஸ்ஐ கொலைக்கு 2 என்கவுண்டர் வழக்கை முடித்த சிபிசிஐடி. அப்படியானால் வெள்ளத்துரை சஸ்பெண்ட் பின்னணியில் என்ன? மதுரையின் ரவுடிகள் கவியரசு, முருகன் என்கவுண்டர் பின்னணியிலும் இவர் இருப்பதாக சொல்வார்கள். இப்படி 12க்கும் மேற்பட்ட என்கவுண்டர்களின் பின்னணியில் இருந்தவர் வெள்ளத்துரை. இப்படி காவல்துறையில் செல்வாக்கு மிக்கவராக விளங்கிய வெள்ளத்துரை ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பு பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது காவல்துறையினர் மத்தியில் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
குறிப்பாக வெள்ளத்துரைக்கு அமைதியான முறையில் ஓய்வு அளிக்க வேண்டும் என காவல்துறை சார்பில் பரிந்துரை செய்யப்பட்ட நிலையில் இந்த நடவடிக்கை அவர் மீது பாய்ந்துள்ளது. ஒரு வழக்கு தொடர்பாக பிரபு மற்றும் பாரதி ஆகிய இருவரை போலீசார் குண்டர் சட்டத்தில் கைது செய்துள்ளனர். இருவரையும் விசாரணைக்காக அழைத்துச் சென்ற போது காவலர்களை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும், தப்பிச் சென்றவர்கள் தலைமறைவாக இருந்த இடத்தை காவல்துறையினர் கண்டுபிடித்த போது டிஎஸ்பி வெள்ளத்துரை தலைமையிலான அதிரடிப்படையினர் அங்கு விரைந்து வந்ததாகவும், அவர்களை பார்த்ததும் தப்பி ஓடிய இரண்டு பேரும் வெடிகுண்டுகளை வீசி தாக்க முயற்சி செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் போலீசார் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இதில் இரண்டு பேரும் குண்டடிபட்டு இறந்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மூன்றாவது குற்றவாளியான கொக்கி குமார் என்கிற ராமு கடந்த 2013ஆம் ஆண்டு ஜூன் மாதம் திருப்பாச்சேத்தி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் சுரேஷ் என்பவரிடம் 500 ரூபாய் வழிப்பறி செய்துள்ளார். கொக்கி குமாரை கைது செய்ய உதவி ஆய்வாளர் துரைசிங்கம் திருப்பாச்சேத்தி ரயில்வே கேட் அருகில் சென்ற பொழுது கொக்கி குமார் காவல்துறையினரை தாக்க முயற்சி செய்துள்ளார். அப்போது காவல்துறையினர் அவரை மடக்கி பிடித்துள்ளனர். அவர்களிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்து ஓடும் வழியில் 2-3 இடங்களில் தடுமாறி விழுந்துள்ளார். அதனால் அவரது உடலில் ஒரு சில இடங்களில் காயங்கள் ஏற்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் கொக்கிக்குமாரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து செல்லும் வழியில் நெஞ்சுவலி ஏற்படுவதாக கூறப்படுகிறது. உடனடியாக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் கொக்கி குமாரின் தந்தை பாண்டிமுத்து டிஎஸ்பி வெள்ளத்துரை கம்பியால் அடித்து சித்திரவதை செய்து தனது மகனை கொலை செய்ததாக புகார் அளித்தார். தொடர்ந்து இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். காவல்துறையினர் விசாரணையின் போது அடித்து கொலை செய்யப்பட்டதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்த வண்ணமே உள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு 2018ஆம் ஆண்டு சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடி போலீசார் மேற்கொண்ட வழக்கு விசாரணை முடிவில் கொக்கி குமார் காவல்துறையினர் பிடிக்க முயன்ற பொழுது கால் தடுமாறி 9 அடி ஆழமுள்ள சரளை கற்கள் மற்றும் முண்டுக்கள் நிறைந்த பள்ளத்தில் விழுந்த பொழுது இறப்பிற்கு உண்டான தலைக்காயம் மற்றும் இடது முழங்காலில் எலும்பு முறிவு ஆகியவை ஒன்று சேர ஏற்பட வாய்ப்பு உண்டு என்றும், கம்பியால் தாக்குதல் நடத்தி இருந்தால் வெளிக்காயம் ஏற்பட்டிருக்கும், வெளிக்காயம் ஏற்படவில்லை என்ற ஆவணங்களின் அடிப்படையில் குற்றங்கள் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை, ஆகவே மேல் வழக்கு தொடர வேண்டாம் என சிபிசிஐடி போலீசார் இறுதி அறிக்கையை கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் சமர்ப்பித்தனர்.
இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்ற ரீதியில் சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தனர். ஆனால் புகார் கொடுத்திருந்த பாண்டிமுத்து ஆஜராகவில்லை. இந்த நிலையில் 2003ஆம் ஆண்டு அயோத்தி குப்பம் வீரமணியை வெள்ளத்துரை என்கவுண்டர் செய்தபோது மெரினா காவல் நிலைய முன்னாள் காவல் ஆய்வாளர் லாயிட் சந்திராவிடம் உள்துறை விசாரணை நடத்தியதாக காவல்துறையும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒருபுறம் கொக்கிக்குமார் வழக்கு, மறுபுறம் வீரமணி தொடர்பாக உள்துறை செயலகம் விசாரணை நடைபெற்ற நிலையில் வெள்ளத்துரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பணி ஓய்வு பெற ஓரிரு நாள்கள் இருந்த நிலையில் ஏடிஎஸ்பி வெள்ளத்துரை பணிவிடை நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் காவல்துறை மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஆழ்த்தியுள்ளது.